Welcome to all. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா RTI பற்றி தான் பார்க்க போகிறோம். பாலிட்டியில் டாபிக் வைஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா RTI. ஆர்டினே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட். தமிழில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தகவல் அறியும் உரிமை சட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி, இப்போ தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் இந்தியாவில் யார் வந்து பரிந்துரை செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். தகவல் அறியும் உரிமை சட்டம்னாலே வீரப்ப மொய்லி கமிட்டி அவர்கள் தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பரிந்துரை செஞ்சுருப்பாங்க. ஓகே, இந்த சட்டம் எப்போ இயற்றப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 22, 2005 இயற்றப்பட்டிருக்கும். ஆனால் நடைமுறைக்கு வந்தது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 12, 2005 தான் நடைமுறைக்கு வந்து வந்திருக்கும். சரியா? இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் இருக்கு இல்லையா, 2012 போட்டிருப்பாங்க. ஆனால் திருத்தம் செய்யப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2018 திருத்தம் செஞ்சுருப்பாங்க. அப்போ 2 அட்டவணைகள் 31 பிரிவுகளை கொண்டது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்தியா மாநிலங்கள்லேயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தகவல் உரிமை சட்டத்தை யார் வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைவேற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இந்த சட்டத்தை இந்திய மாநிலங்களே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நிறைவேற்றிருப்பாங்க. சரியா? இதே தகவல் உரிமை சட்டத்தை ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்திய நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீடன் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்திய நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீடன் வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. அதுவே ஃபஸ்ட்டு சட்டமாக்கிய நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா USA வந்து சட்டமாக்கியிருப்பாங்க. சரியா? ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்திய நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீடனு, சட்டமாக்கிய நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா USA வந்து வரும். சரியா? ஓகே, இப்போ ஓரளவுக்கு RTI அப்படின்னா என்ன தெரியும்? RTI அப்படின்னா ஒன்றும் இல்லை, தகவல் அறியும் உரிமை சட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வீரப்ப மொய்லி கமிட்டி தான் இதை வந்து பரிந்துரை செஞ்சிருப்பாங்க. ஒன்றுமே இல்லை, தகவல் அறியும் உரிமை சட்டம்னா ஒரு சட்ட உரிமை பெற்ற அமைப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? இது என்ன அப்படின்னா ஒரு நாட்டின் வலிமை வாய்ந்த சட்டங்களை தகவல் உரிமை சட்டமும் ஒன்று. இந்த சட்டம் வந்து மிகவும் எளிமையானதாக இருக்கும். சாதாரண மக்களும் பயன்படுத்தக்கூடிய வகையில் தான் இந்த சட்டம் வந்து அமைக்கப்பட்டிருக்கும். சரியா? இதோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, ஊழலை வந்து கட்டுப்படுத்தணும், மக்களுக்கும் நிர்வாகத்துக்கும் இடையேயான இடைவெளியை வந்து குறைக்கணும், மக்கள் நிர்வாகத்தை வந்து பங்கு பெறதை வந்து அதிகரிக்கணும், பொது நிர்வாகத்தில் வந்து ஊழலை வந்து குறைக்கணும் அப்படின்றதான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தகவல் அறியும் உரிமை சட்டத்தோட முக்கிய நோக்கம். சரியா? இந்திய உச்சநீதிமன்றம் நவம்பர் 13, 2019 அன்னைக்கு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இந்திய தலைமை நீதிபதி பதவியை தகவல் உரிமை சட்டத்தின் கீழ் கொண்டு வர தீர்ப்பு வந்து உறுதி செஞ்சிருப்பாங்க. சரி, இப்போ ஒரு விண்ணப்பம் நம்ம போயிட்டு கொடுக்குறோம். அந்த விண்ணப்பம் கிடைச்சி அவங்க 30 நாட்களுக்குள்ளே நம்ம அவங்களுக்கு அவங்க நம்மளுக்கு தகவல் வந்து கொடுக்கணும். இல்லை அப்படின்னா ஒரு உயிர் இல்லை தனி மனித சுதந்திரம் சம்மந்தமான தகவல் எனில் 48 மணி நேரத்துக்குள்ளே என்ன பண்ணணும் அப்படின்னா பதிலளிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, தமிழ்நாட்டில் கொஷின் நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் எப்போ வந்து பொதுமக்கள் குறை தீர்க்கும் நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திங்கக்கிழமையும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பொதுமக்கள் குறை தீர்க்கும் நாள். ஓகேவா? பொதுமக்கள் குறை தீர்க்கும் நாள் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திங்கக்கிழமையும் வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஷின், தகவல் அறியும் உரிமை சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு. நான் சொன்னேன்னா இல்லையா, நடைமுறைக்கு வந்த ஆண்டு அவங்க வந்து கேட்குறாங்க. எப்போ இயற்றப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 22, 2005. அது நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 12, 2005. கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது, ரெண்டுமே தனியாக நோட் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. அடுத்த கொஷின், தகவல் பெறும் காலவரையறை தொடர்பான கீழ்காணும் கூற்றுக்களை எது எவை சரியானவை? விண்ணப்பித்த நாளிலிருந்து 30 நாட்களில் அவங்களுக்கு நம்ம பதில் தரணும்னு நான் சொன்னேன். ஒரு நபரின் வாழ்வு அல்லது சுதந்திரம் தொடர்பான தகவலுக்கு 48 மணி நேரம்னு சொல்லி சொன்னேன். சரியா? அதான் அவங்களோட உயிர் இல்லை தனிநபர் சுதந்திரம் சம்மந்தமான தகவல் அப்படின்னா 48 மணி நேரத்துக்குள்ளே பதிலளிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அடுத்தது உயிர் தகவல் தொடர்பு அதிகாரியிடமிருந்து தகவல் பெற வேண்டும்னா 5 நாட்கள் கூடுதலாகலாம். ஓகேவா? ஓகே. அப்போ ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வந்து வரும், 1, 2, 3. இந்தியாவில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தால் மக்களிடம் உருவாகும் என எதிர்பார்க்கப்பட்ட உணர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தான் சமூக உட்சேர்க்கை. இந்தியாவில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தால் மக்களிடம் உருவாகும் என எதிர்பார்க்கப்பட்ட உணர்வு என்ன அப்படின்னா சமூக உட்சேர்க்கை. 2005ஆம் ஆண்டு தகவல் பெறும் உரிமை சட்டம் டேஸ் அட்டவணைகள் கொண்டது ஆகும் அப்படின்னு பார்த்தா நான் சொன்னேன் எத்தனை அட்டவணைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 அட்டவணைகள் மற்றும் 31 பிரிவுகள். அட்டவணைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 அட்டவணைகள் 31 பிரிவுகள். சரியா? 31 பிரிவுகள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 2 அட்டவணைகள் 31 பிரிவுகளை வந்து கொண்டது. நடைமுறைப்படுத்தப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 12 2025, 2005. ஓகே. நெக்ஸ்ட்டு தகவல் பெறும் உரிமை சட்டம் 2005இல் இந்திய அரசியலமைப்பின் டேஷ் விதிக்கு ஒரு சிறந்த கட்டமைப்பை விளங்குகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விதி 19. சரியா? விதி 19 தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த கட்டமைப்பு வந்து விளங்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பொதுமக்களுக்கான அதிகாரி தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் விண்ணப்பம் பெற்ற பிறகு பதில் அளிப்பதற்கான காலவரம்பு. சரியா? நம்மகிட்ட இருந்து அவங்க அப்ளிகேஷன் வாங்கிட்டாங்க அப்படின்னா அவங்க எத்தனை நாளுக்குள்ளே நமக்கு வந்து தகவல் தெரியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 நாட்குள்ளே நமக்கு வந்து அவங்க தகவல் வந்து தெரிவிக்கணும். சரியா? 2005 தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி தகவல் பெறுவதற்கான காலவரம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 நாட்கள். தகவல் பெறுவதற்கான காலவரம்பு 30 நாட்கள். இப்போ ஓரளவுக்கு தகவல் அறியும் உரிமை சட்டம் தான் என்னென்னு பார்த்துருப்பீங்க. கொஷின்ஸ் வந்து என்ன கேட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போ வந்து நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ அக்டோபர் 12 2005இல் வந்து தகவல் அறியும் உரிமை சட்டம் வந்து நடைமுறைக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்க. ஓகே, இதை வந்து தமிழ்நாடு தான் இந்த சட்டத்தை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நிறைவேற்றினாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க. பரிந்துரை செய்த கமிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீரப்ப மொழி கமிட்டி. இது ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, வீரப்ப மொழி கமிட்டி, வீரப்ப மொழி கமிட்டி. சரி, 30 நாட்களுக்குள்ளே அவங்க விண்ணப்பம் கிடைச்சி நம்மளுக்கு வந்து 30 நாட்களுக்குள்ளே பதில் அளிக்கணும். ஓகே, இந்த கொஷின்ஸ் வந்து ஒரு 4 டைம் வந்து ரிப்பீட் ஆச்சு. ஓகேவா? உங்களுக்கு ஓரளவுக்கு ஐடியா கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தகவல் அறியும் உரிமை சட்டம்னா என்ன, எப்போ கொண்டு வந்தாங்க, எதுக்காக அது வந்து அதோட நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஓகே, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் வீடியோஸ் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.